பொருள் சேவை வரி, அதாவது ஜிஎஸ்டி, இந்த ஆண்டு ஏழு விழுக்காடிலிருந்து எட்டு விழுக்காடாக அதிகரித்துள்ளது. அடுத்த ஆண்டு அது ஒன்பது விழுக்காடாகும். ஜிஎஸ்டி உயர்வு, நீங்கள் என்ன தெரிந்திருக்க வேண்டும்? வணக்கம், இது தமிழ் முரசின் ஒரு நிமிட செய்தி. சிங்கப்பூரில் பெரும்பாலான பொருட்களுக்கும் சேவைகளுக்கும் ஜிஎஸ்டி வசூலிக்கப்படுகிறது. குறிப்பிட்ட சில மருத்துவ சேவைகள், கல்வி, நிதித்துறை சேவைகள் போன்றவை இதற்கு விதிவிலக்கு. ஜிஎஸ்டி உயர்வால் கிடைக்கும் வருமானம் சுகாதார பராமரிப்பு சேவைகள், மூத்தோர் பராமரிப்பு ஆகியவற்றுக்கு செலவழிக்கப்படும். ஜிஎஸ்டியை அதிகரிக்காத பட்சத்தில் நிதி தட்டுப்பாடு ஏற்படக்கூடும். பெரும்பாலான பொருட்களின் விலை ஒரு விழுக்காடு அதிகரிக்கக்கூடும். உதாரணத்திற்கு, நாம் அன்றாடம் பயன்படுத்தும் பல்பசியின் விலை சுமார் பத்து காசு அதிகரித்துள்ளது. உணவகத்தில் சாப்பிடும் போதும் நீங்கள் அதிக விலை கொடுக்க வேண்டியிருக்கும். சில கடைகள் விலையை உயர்த்தியுள்ள நிலையில் என்டியூசி ஃபேர் பிரைஸ், ஷெங்சியோங் போன்ற பல புற அங்காடிகள் பல அத்தியாவசிய பொருட்களின் வரி உயர்வை தள்ளி வைத்துள்ளன அல்லது ஏற்றுக்கொள்ளும். உயர்வால் ஏற்படக்கூடிய தாக்கத்தை ஈடு செய்ய எட்டு பில்லியன் வெள்ளி ஆதரவு திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதோடு வாழ்க்கை செலவினத்தை சமாளிக்க ஜிஎஸ்டி பற்றுச்சீட்டு உதவும். ரொக்கம், பயணீட்டு கட்டண தள்ளுபடி, மெடிசேவ் நிரப்புத் தொகை, யூசேவ் கட்டண கழிவு ஆகியவற்றின் வழி ஜிஎஸ்டி பற்றுச்சீட்டு வழங்கப்படும். இந்த திட்டங்கள் பெரும்பாலான சிங்கப்பூர் குடும்பங்களுக்கு குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகளுக்கு கை கொடுக்கும். குறைந்த வருமான குடும்பங்களை பொறுத்தவரை இவை பத்து ஆண்டுகளுக்கு உதவும். தொடர்ந்து தமிழ் முரசுடன் இணைந்திருங்கள்.